கானானியர்களுக்கு ஒரு நிழல் காப்பாத்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் வராங்க, வெயில் இல்லையா? வனாந்தரத்தில் வரும்போது பாலைவனத்தில் என்ன இருக்கும்? வெயில். இப்போ இவங்களுக்கு என்ன நிழல்? ஒரு மேகஸ்தம்பம் காப்பாத்திட்டு இருந்துச்சு. அப்போ யோசுவா அந்த இடத்துல சொல்ற வார்த்தை என்ன வார்த்தை? திருப்பி வாசிங்க அதை.
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று.
அவர்களை காக்கின்ற நிழலா, காத்த நிழலா? காத்த நிழல். அதுவும் பாஸ்டன்ஸ். காத்த நிழல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வரைக்கும் அது காப்பாத்தி இருந்துச்சு அந்த நிழல். அந்த நிழல் தான் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் மேகஸ்தம்பமாக மாறி காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அந்த நிழல் இங்கே வந்துருச்சு. இப்போ நம்மளும் அதை காப்பாற்றிட்டு வந்துகிட்டு இருக்குது. அவர்களை விட்டு அது விலகிருச்சு. ஒரு நாள் நாம் அங்கே இருந்தோம், அந்த நிழல் நம்மளை காப்பாற்றி கொண்டிருந்தது. இப்போ நம்ம அங்கிருந்து இங்கே வந்துட்டோம், வனாந்தரத்துக்கு விடுதலையாக்கப்பட்டுட்டோம். இன்னைக்கு ஒரு நிழல் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கு. ஆனால் அன்னைக்கு இருந்த நிழல் அந்தகாரத்தின் நிழல், இன்னைக்கு இருக்கிற நிழல் மேகஸ்தம்பத்தின் நிழல், பரிசுத்தாவியின் நிழல். இதுதான் ரொம்ப முக்கியம். ஒன்று மட்டும் நமக்கு தெரியணும், நான் அந்தகாரத்தில் இருக்கும் போதும் சரி காப்பாற்றி கொண்டிருந்தது கர்த்தர் தான். இப்போ நான் மாறி இங்கே வரும்போதும் சரி என்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறது கர்த்தர் தான். அதே தான் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க பாருங்க உங்கள் வீட்டார், உங்கள் நண்பர்கள், அவர்களையும் இன்னைக்கும் காப்பாற்றி கொண்டிருப்பது யார் தான்? கர்த்தர் தான் காப்பாற்றிட்டு இருக்கார்.